ஏதோ ஒரு தோட்ட வழியில தான் நிக்கிறேன்னு தெரியும். ஓமோ மிஸ்டர் மிஸ்ஸஸ் வீலோக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வை. இன்றைக்குமே எல்லாத்துக்கும் தண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கத்தரி வந்து அம்மா எடுத்து காட்டுறா. தூரத்துல வெள்ளரி பழம் வித்து கொண்டிருக்கிறோம். ஆனா நாங்க அம்மா வெள்ளரி பழம் பார்க்க போக மழை விடுமோ தெரியல. நம்ம இங்க தண்ணி பற்றாக்குறை வருமா அப்படின்னு சொல்லி மழைக்கு பார்த்தோம்னு சொன்னா வெள்ளரி பழம் எல்லாம் கொஞ்சம் விலை குறைவாம். அதாவது சைடா தான் நிக்குது. பாப்போம் சைடா தான் போறாங்களா இல்ல இங்கால மாடுகள் எல்லாம் தூரத்துல மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இதெல்லாம் கவுப்பி என்னம்மா? மழை வந்து அடிச்சு கொட்ட போது அந்த மாதிரி தான் இருக்குது. நான் முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று பார்க்க வந்தேன். என்ன தெரியுமோ, மழை அடிச்சு கொட்ட போது மேல அந்த வானத்தின் கலருக்கும் இந்த குளத்தின் வடிவுக்கும் இதே நம்ம மற்ற கீரையோட வந்து மிக்ஸ் பண்ணி ஏனம்மா இப்படி விட்டுட்டினா மழை வந்துட்டுது. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான மாலை நேர வணக்கத்தோட இப்ப நான் எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நான் நிக்கிறதுக்கு பார்க்கவே தெரியும் உங்களுக்கு, ஏதோ ஒரு தோட்ட வழியில தான் நிக்கிறேன்னு தெரியும். ஓமோ, இந்த தோட்ட வழி தான் எந்த தோட்ட வழி என்று சொன்னா எங்கள்ட இந்த அந்திரான் சங்குவேலி எல்லாத்தையும் இணைக்கிற மாதிரி இருக்கிற ஒரு தோட்ட வழியில தான் நின்று கொண்டிருக்கிறேன். நானும் அம்மாவும் வந்து இப்ப ஒரு சொந்தக்கார வீட்டை போயிட்டு வந்த நாங்கள். வந்த நேரத்துலதான் பார்த்தோம்னு சொன்னா இந்த வானம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மழை வார மாதிரி இருக்குது. அந்த ஒரு மேகமூட்டத்தோட மழை வார மாதிரி இருக்குதுன்னுட்டு சரி ஓகே இந்த வயலுக்குள்ள பார்த்தோம்னு சொன்னா நிறைய விதமான பயிர்கள் எல்லாமே போட்டிருக்கிறோம். அதை மாத்திரம் இல்லாம இன்றைக்கு ஸ்பெஷலா ஒரு விடயம் உண்டு. என்ன தெரியுமோ, பொங்கல்ல பாத்தீங்கன்னு சொன்னா இங்க ஒரு குளம் ஒன்று இருக்கு. அதாவது சின்ன குளம் என்று சொல்லி இதை சொல்லி விரும்புறேன். என்னன்னு சொன்னா இங்க ரெண்டு குளம் இருக்குது. ஒன்று பெரிய குளம், இன்னொன்று சின்ன குளம். இந்த சின்ன குளம் வந்து எனக்கு கொஞ்சம் பக்கத்திலேயே இருக்குது. அப்படி அந்த சின்ன குளம் எல்லாத்தையும் காட்டிட்டு எங்களை சூழ இருக்கிற இந்த வயல்வெளிகள் அப்படி எல்லாத்தையும் தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் வந்து காட்ட போறேன் நான் உங்களுக்கு. சரி, இப்ப நாங்கள் எல்லாத்தையுமே பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு தூரத்துக்கு விசாலமா இருக்குது தோட்டங்கள்னு சொல்லி நீங்க பார்க்கலாம். இதுல தெரிகிறது வந்து வெள்ளரி போட்டிருக்கணும். அது இப்ப வந்து திரும்ப ரெண்டாவது போகத்துக்கு போட்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மேல வந்து இப்படி பாருங்களேன், மேகத்தை பாருங்க, மழை வந்து அடிச்சு கொட்ட போது அந்த மாதிரி தான் இருக்குது. ஐயா ஒரு ஆள் வாரார். இங்கால அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து கண்ணு கட்டின தூரம் எல்லாமே வந்து உங்களுக்கு வயல்வெளிகளா தான் தெரியும். இதுல அப்படியே நீங்க கிட்ட பாத்தீங்கன்னு சொன்னா இதுல என்ன இருக்குன்னு சொன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு கத்தரி தோட்டம் ஒன்று இருக்குது. அப்படி எங்கால பாத்தீங்கன்னா வானத்தை பாருங்களேன், மழை அடிச்சு கொட்ட போது. அப்படி இப்ப பார்த்தோம்னா நானும் அம்மாவும் எவ்விடத்துக்கு போக போறோம்டா. இப்ப பாருங்க, இந்த வரம்பால இப்படியே இறங்கி குதிச்சு இப்படியே நாங்கள் வந்து தூரத்துல தெரிகிற ஒரு அந்த சின்ன குளம் காட்டுறதுக்கு தான் நாங்க போய் கொண்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும், இங்கே இதெல்லாம் குட்டி குட்டியா இருக்கிற வெள்ளரி. அதாவது இது ரெண்டாவது போகமே நம்ம முதல் போட்டது. இப்ப நாங்க அந்த முதல் ஒரு வெள்ளரி தோட்டம் போன நாங்கள் எல்லோ இது இப்ப ரெண்டாவது போகம் போட்டிருக்கணுமாம். முதல் போகம் முடிஞ்சு அடுத்து ரெண்டாவது போகம் போட்டிருக்கணும். ஏதோ ஒரு டிப்பர் ஒன்று வருதாம். எங்கள்ட பைக் வந்து அதுல விட்டுருக்கிறோம். அப்ப அதனால என்னென்ன டிப்பர் போகுமென்னு தெரியல. இங்க பின்னுக்கு பாருங்க, மோட்டார் சைக்கிள் நிக்குது. சில வேளை இவங்க தட்டிட்டு போறாங்களோ தெரியல. சைடா தான் நிக்குது. பாப்போம், சைடா தான் போறாங்களா இல்ல முட்டி மோதி தள்ளிட்டு. இல்ல, நான் சைடா தான் விட்டுட்டு வந்தேன். ஓகே, சேஃபா போயிட்டுது. வாங்கம்மா. அநேகமா பார்த்தோம்னா இந்த ரோடுகள்ல வந்து வாகனங்கள் வாரது வந்து கூட, உண்மையில வாகனங்கள் போறது கூட. இப்ப நாங்கள் அப்படிக்கே வந்து பாருங்க, அங்க அந்த தூரத்துல தெரியுதானே, அதுக்கு தான் போறோம். இப்ப போயிட்டு இப்ப நாங்க வந்த நேரம் பார்த்தோம்னு சொன்னா ஒரு சொந்தக்கார வீட்டை போயிட்டு வந்த நாங்கள். வந்த நேரம் லைட்டா மழை தூரி கொண்டிருந்தது. அவ்வளவு ஹெவியாவே இன்னும் அடிச்சு பெய்ய தொடங்கியல. அதுக்கு முதல்ல இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட வேணும். எவ்வளவு கிளி பறக்குதுண்டு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியே போறோம். இதான் நான் சொன்னேன் தானே உங்களுக்கு, இப்படியே வந்து போயிடுவோம். இங்கே இதெல்லாம் வந்து உழுது விட்டுடிக்கணும். இதுக்குள்ள என்ன போட போயினோம்னு தெரியல. எல்லாமே அப்படியே அப்படியே உழுது உழுது விட்டுடிக்கணும். சரி, இப்ப நாங்கள் தூரமா அதுக்குள்ள போயிடுவோம். இங்க பொலித்தீன் போட்டு அப்படியே இறைச்சிருக்கணும். இப்ப இறைச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க இதுல தெரிகிறது எல்லாமே வந்து கத்தரி கத்தரி கத்தரி. சைட்டில ஏதோ போட்டிருக்கணும், வேற ஏதோ. இது என்னம்மா இது? சைட்டில பைத்த போட்டிருக்கணும். இது கத்தரி. இங்க இந்த கத்தரிக்குள்ள வந்தோம்னு சொன்னா கடிக்கும். கத்தரி கத்தரி சுனைக்கும், கடிக்கும் இல்ல சுனைக்கும். கத்தரி சுனைக்கும். இங்க இது என்னண்டம்மா சொல்றது?
இது சட்டிக்கீரை.
இது வந்து சட்டிக்கீரை. இங்க சட்டிக்கீரை. இது என்னம்மா மெட்ட கீரையோட வந்து மிக்ஸ் பண்ணி, மெட்ட கீரையோட வந்து மிக்ஸ் பண்ணி சமைக்கிறது,
இது சமைக்கிறது பலகீரையோட சமைக்கிறது.
பல கீரையோட போட்டு சமைக்கிறது. இங்க இது கத்தரி.
இது கத்தரி.
கத்தரி கத்தரி வந்து அம்மா எடுத்து காட்டுறா. இது வந்து
கத்தரி.
கத்தரியா தெரியும், கத்தரி தெரியும், சின்ன கத்தரி. ஆனா ஒரு புழு பூச்சி எல்லாம் பிடிக்காம நல்லா நீட்டா இருக்கு என்ன. ஓகே, இதுவும் கத்தரி. இங்க இதெல்லாம் கத்தரி கண்டுபிடியே. இந்த தோட்டம் அப்படியே ஃபுல்லா இதுல எல்லாமே கத்தரி தான் போட்டிருக்கணும். இதுல நின்றுங்கன்னா உங்களுக்கு கடிக்க போகுது, கடிக்க போகுது. சரி வாங்க இஞ்சால போவோம்.
இதெல்லாம் கவுப்பி என்னம்மா? இங்க இதெல்லாம் கவுப்பி. கவுப்பி கண்டு தெரியாதவர்கள் பார்த்து கொள்ளுங்கோ. இதெல்லாம் வந்து கவுப்பி தான். அப்படியே இது வந்து கவுப்பி தோட்டம். இதெல்லாம் கவுப்பி தோட்டம். சரி, இப்ப முக்கியமான அந்த இது குளம் காட்டலோ வாரேன்னு சொன்ன நான் இந்த சின்ன குளம். அப்படியே உங்களுக்கு இந்த சின்ன குளத்தை நான் காட்ட போறேன். வந்துட்டோம் அந்த குளத்துக்கு. இதுதான் சின்ன குளம். இங்க பாருங்க, இந்த குளத்துல இருந்துதானாக்கும் இறைச்சிருக்கிறவன் நம்ம இங்க. எஸ், இங்க பாருங்க, இந்த குளத்துல இருந்துதான் இறைச்சிருக்கணும். சின்ன குளமாமா இது வந்து சங்குவேலி சின்ன குளம். தூரத்துல ஒரு ஆள் வந்து மாடு மேய்ச்சி கொண்டு நிக்கிறார். இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா எவ்வளவு வடிவா இருக்குன்னு பாருங்க. மேல அந்த வானத்தின் கலருக்கும் இந்த குளத்தின் வடிவுக்கும் அவ்வளவு தூரம் செம்மையா இருக்கு. இங்கால வந்து பொழுது ஒரு பக்கமா போயிட்டு இருக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. இங்கால எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா சுத்தி ஃபுல்லாவே எல்லாமே தோட்ட வயல்கள் தான். 5 மணி ஆச்சு, மணி அடிக்குது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா அநேகமா வந்து இப்ப இந்த வயல்களுக்கு எல்லாமே தண்ணி விடுறதுக்கு ஒன்றில் வந்து கிணறு இருக்கும், இல்லைன்னா குளம் இருக்கும். ஏன்னு சொன்னா அநேகமா இந்த குளங்களை நம்பித்தான் ஆரம்பத்துல இருந்து எங்கட விவசாய முறை வந்து இருந்தது. ஆனா இப்ப பார்த்தோம்னு சொன்னா நிறைய குளங்கள் வந்து இந்த தூர்வாராம விட்டு அப்படி இப்படி என்று சொல்லி பல குளங்கள் வந்து யாழ்ப்பாணத்துல அழிவடைஞ்சு கொண்டே போயிட்டுது. ஆனா இன்னுமே இந்த குளம் வந்து அவ்வளவு தூரம் நீட்டா இருக்கிறது வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சுத்தி இருக்கிற எல்லாருமே அநேகமா இந்த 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 குளத்தை சுத்தி இருக்கிற எல்லாருமே இந்த குளத்துல இருந்துதான் தண்ணி எடுத்துக்கொள்ளணும். ஆனா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இங்க வந்து ஏராளமான கிணறுகளும் இருக்குது. முக்கியமா தண்ணியோட இருக்குது ஏராளமான கிணறுகள் எல்லாமே. அப்படி பார்க்கக்குள்ள பார்த்தோம்னு சொன்னா இந்த குளம் வந்து இங்க இருக்கிற அந்த விவசாய நிலங்களுக்கு சரியான முக்கியமான ஒரு குளம். இன்றைக்குமே எல்லாத்துக்கும் தண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குளமா இந்த சின்ன குளம் இங்க இருக்கிறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மேல பார்த்தோம்னா லைட்டா மழையுமே வந்துட்டுது. அப்படியே நாங்கள் இங்கால பார்த்துட்டு போகலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பார்த்தோம்னு சொன்னா மழை வேற வர தொடங்கிட்டுது. அதுக்குள்ள இங்க இருந்து பார்க்க வேண்டியது எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் வீட்டை போறதுதான் நல்ல. சரி, இப்ப நாங்கள் இந்த குளம் பார்த்துட்டோம் தானே, இதுக்கு பிறகு அங்கால வந்து பார்க்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு வீட்டை இப்ப நாங்களும் கிளம்புவோம். குளம் பார்த்துட்டோம். அடுத்ததா வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த ரோட்டுல வந்து தூரத்துல வெள்ளரி பழம் வித்து கொண்டிருக்கிறோம். ஆனா நாங்க அம்மா வெள்ளரி பழம் பார்க்க போக மழை விடுமோ தெரியல. நம்ம மழை வராது. நாங்க முடிஞ்சா அந்த அம்மா வந்து ஹெல்மெட்டை சேஃப்டியா போட்டா ஏன்டா மழைக்கு நனைய கூடாதுன்னு சொல்லி போட்டு. சரி, இப்படியே நாங்கள் பார்த்தாச்சு. பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அடுத்ததா வந்து வெளிக்கிடுவோம். எங்க வெளிக்கிடுறோம்னு சொல்லி சொன்னா நாங்கள் வெள்ளரி பழம் பார்க்க வெளிக்கிடுவோம். அம்மா இதெல்லாம் எப்ப இனி எடுப்பினம் கத்தரி?
இனி ஆனியோட விட
ஆ ஆனிக்கு நீ நெல்லு விதைக்கிறதா? ஆ ஆவணிக்கு நெல்லு விதைப்பினமா. அப்ப அதுக்குள்ள இந்த இதெல்லாம் முடிச்சிடணும். அதுதானே ஒரு பெரும்போகம், நெல் வந்து பெரும்போகம் தானே. இங்க இதுல பார்த்தோம்னு சொன்னா இது கத்தரி, இங்கால வந்து மிளகாய் வச்சிருக்கணும். மிளகாய் எல்லாமே வந்து இங்க பழுத்து போயிட்டு தானே. என்னத்துக்காக இப்படி விட்ட வேண்டு தெரியல. என்னன்னு சொன்னா இப்ப காய் பதத்திலேயே வந்து மிளகாயை புடுங்கிட்டு அதை வந்து சந்தைக்கு எல்லாமே குடுப்பினம் தானே. ஆனா இங்க இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாமே பழுத்து போயிருக்குது. ஏன் நம்ம இப்படி விட்டுட்டினோம்? ஆஹா, மிளகாய் இப்ப விலை குறைஞ்சிட்டு என்ன? ஆ செத்தல் மிளகாயா புடுங்குவினமா? ஓகே ஓகே, இப்ப செத்தலுக்கு விட்டுருக்காம் இதை. இப்ப இங்க பாருங்க மழை வந்துட்டுது. அப்போதான் உங்களுக்கு நான் சொல்லும் போது சொல்லிட்டு இருந்தேன் நான் தானே. என்னன்னு சொன்னா இங்க வந்து கிணறுகளும் நிறையவே இருக்குது. எங்களோட விவசாயத்துக்கு ஏற்ற மாதிரி கிணறுக்கு, அதாவது தண்ணிக்கு இங்க பஞ்சமே இல்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தேன் நான். பாருங்க, இது வந்து இந்த ரோடுக்கு இப்படி சைடாவே இருக்கிற ஒரு கிணறு உண்டு. எவ்வளவு தூரம் தண்ணி நிக்கணும் மட்டும் பாருங்க. இங்க இவ்வளவு தூரம் வந்து தண்ணி நிக்குது. அதனால ஒரு தரம் யோசிக்கவே தேவையில்லை இங்க தண்ணி பற்றாக்குறை வருமா அப்படின்னு சொல்லி. தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. இது அப்படியே சுத்தி முத்தி எல்லாத்துக்கும் இதுல இருந்தே தண்ணி பாய்ச்சுவினோம். ஆனா அதை விட நீங்க பார்த்த மாதிரி அந்த குளத்துல விழுந்துதான் தண்ணியை அதிக அளவுல வந்து எடுத்துக்கொள்வினோம். வானத்தை பாருங்களேன், நல்லா கலரா இருக்கு. இடியும் முழங்கிட்டு இருக்குது, மழை வரப்போகுது. இங்கால மாடுகள் எல்லாம் தூரத்துல மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இனி வந்து அந்த ஓனஸ் எல்லாரும் வந்து பிடிச்சு கொண்டு போயிடுவினோம். அப்படியே மேலே ஏறுவோம். இப்படியே வந்து அந்த வயல்ல இருந்து இங்கால வந்து மெயின் ரோடு, அதாவது இது வந்து இந்த அந்திரான் ரோடுன்னு சொல்றது, அந்த அந்திரான் ரோடு அடிக்கு வந்து வந்துட்டேன். அப்படியே பார்த்தோம்னு சொன்னா இங்கால ஃபுல்லா போட்டிருக்கிறது என்னன்னா இது வந்து பயறு போட்டிருக்கணும். இந்த வயல் தோட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், இது ஃபுல்லாவே எல்லாமே பயறு, இறங்கி போக இல்லை. நான் முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று பார்க்க வந்தேன். நான் என்ன தெரியுமோ, இப்படி நாங்க இந்த ரோடால போகக்குள்ள வந்து அநேகம் பேர் வந்து இந்த ரோட்டை தான் பாவிப்பினோம். அதாவது இது வந்து அந்திரான் ரோடு, இதனால நாங்கள் சண்டிலிப்பா இதுக்கெல்லாம் போகலாம். இப்படியே நாங்க வெற வழியில பார்த்தோம்னு சொன்னா அம்மா ஒரு ஆள் வந்து இதுல வெள்ளரி பழம் வித்து கொண்டிருந்தவா. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த நான் முதல் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதே மாதிரி வெள்ளரி பழத்தின் பேக்கிங் இந்த வடிவம் பாருங்க. பனி ஓலையை வந்து மடிச்சு அதுக்குள்ள வந்து இவ்வளவு தூரம் அழகான ஒரு பேக்கிங் கொண்டு நடக்கும். அதெல்லாம் இப்படி இப்படி வச்சு இப்படி வச்சிருக்கணும் இதுல விற்கிறதுக்காக. அதே மாதிரி இங்காலையும் வந்து இப்படி அடுக்கி வச்சிருக்கணும்.
இப்ப மழைக்கு பார்த்தோம்னு சொன்னா வெள்ளரி பழம் எல்லாம் கொஞ்சம் விலை குறைவாம். அதாவது 300 400 ரூபாய் அப்படித்தானே இருக்கும் வெள்ளரி பழம். அடிக்கிற வெக்கைக்கு தான் வந்து சரியான விலையா இருக்கும் வெள்ளரி பழம். இப்ப கொஞ்சம் மழைன்றதுனால வெள்ளரி பழத்தின் விலையுமே வந்து குறைஞ்சு போயிட்டுது. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா நாங்க சண்டிலிப்பாய் போற வழியில இங்க இந்த அந்திரான் வயல்வெளிக்குள்ள இறங்கி நிறைய விஷயங்களை வந்து இந்த காணொலியில பார்த்திருக்கிறோம். கட்டாயமா இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில இன்னைக்கு வீடியோ முடிக்க போறேன். என்ன சொன்னா மழையும் வந்துட்டு நாங்க அதுக்குள்ள வீட்டை போகணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மறக்காம மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க இதே மாதிரி நிறைய நிறைய வீடியோஸை வந்து உங்களுக்காக போட முடியும் என்று சொல்லிக்கொண்டு இப்ப நாங்க வீட்டை போறதுக்கு ரெடி ஆயிட்டோம். நன்றி உறவுகளை.